இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்ச உடனே மொதல் வேலையை மீன் கடைக்கு போய் மீன் வாங்குறதாங்க. அங்கே ரொம்ப நீளமாக ஒரு மீன் இருந்தது. சரி இதையவே எடுத்துக்கலான்னு எடுத்தாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா சென்டரில் மட்டும்தான் முள் இருக்கும், பேலன்ஸ் எங்கேயுமே முள் இல்லைனாங்க. இந்த மீன் பேர் தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. கழுவுறப்ப மட்டும் பார்த்து கழுவ சொன்னாங்க, அதனால் மஞ்சத்தூள் மட்டும் போட்டு சாஃப்டாக கழுவி எடுத்தாச்சு. அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே செடிக்கு ஊற்றியாச்சுங்க. அதுலேருந்து ஒரு நாலஞ்சு பீஸ் மீன் மட்டும் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் எல்லாமே குழம்பு வச்சாச்சு. நான் எப்பவும் வைக்கிற குழம்பு விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குங்க. ஏன்னா எல்லாமே பச்சையாக அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி எடுத்தாச்சுங்க. எல்லாம் எடுத்துகிட்டு வெளியே வச்சு சமைச்சிக்கலான்ட்டு வெளியே ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டு நல்லா கடுகு உரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மூணு சின்ன சைஸ் தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதை உள்ளே சேர்த்து உப்பு போட்டு நல்லா மசிறதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, புளிக்கரைசல் எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை ஒவ்வொன்றா உள்ளே போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு இறக்கி வச்சிடலாங்க. நம்ம என்னதான் கேஸ் அடுப்பில் வச்சு சமைச்சாலும் இது மாதிரி விறகடுப்பு டேஸ்ட் வரவே வராது. உங்கள் யார் யாருக்கெல்லாம் இந்த மீன் பிடிச்சதோ அது மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. பாய்.